வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சத்தான சுவையான ஒரு லட்டு தான் செய்ய போகிறோம். இந்த லட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லட்டு. அது என்னன்னு பார்த்திங்கன்னா, நம்ம எள்ளு வச்சு செய்கிற, எள்ளு வேர்க்கடலை வச்சு செய்கிற ஒரு லட்டு தான். அதுக்கு வந்து நான் ஒரு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் முக்கால் கப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இதுதான் அளவு. இதுக்கு அதே முக்கால் கப் அளவு நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல எள்ளை வந்து கொஞ்சம் கைவிடாமல் பார்த்து வறுத்துக்கோங்க. எள்ளு கருப்பானா அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும் லட்டு. இதுக்கு வந்து கருப்பட்டி வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இதை வந்து ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. இது செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாலு நாள் ஆனாலும் கெடாது, வெளியில் வச்சாலே கெடாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சத்தானதாக கொடுங்க. எப்போயுமே வெளியில் சாக்லேட் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டை பழக்கி விட்டால் பிள்ளைங்க இதை அழகாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து வ வெடித்து அந்த புகை வர ஸ்டேஜில் எடுத்துடலாம். அதுக்கு மேலே நீங்கள் விட் கை விட்டுட்டிங்க அப்படின்னா அது கருப்பாக போயிடும். இது ஹார்மோன் ப்ராப்ளத்துக்கு, கால்சியம், அயன் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா அதே கப்பில் முக்கால் கப்பு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தான். இந்த ஹீட்டில் போட்டு வறுக்கும்போது அந்த தோலை நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் மிக்சிலேயே நம்ம அரைக்கிறதுக்கு நல்லா பவுடராக வந்துடும். முக்கால் கப்பு முக்கால் கப்பு போடுங்க, கரெக்டாக இருக்குது. நீங்கள் எந்த கப்பில் வெள்ளை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா இப்போ வறுத்து வந்துருச்சு. அந்த தோல் நல்லா ஹீட் ஆகுதுன்றது எப்படி கண்டுனா, அடியில் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலைக்கு அடியில் தோல் தோலாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் கருப்பாக மாறும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். தோல் வந்து விட்டுரும் ஈஸியாக. வேர்க்கடலை வந்து கொஞ்சம் நல்ல வேர்க்கடலையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்கிற வேர்க்கடலை நம்ம எடுத்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். நம்ம என்ன பொருள் சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் டேஸ்ட்டும் வரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், அடியில் இருக்க தோல்லாம் அப்படி கருப்பு மாறிடுச்சு. இப்போ நீங்கள் ஒரு இதை எடுத்து நசுக்கி பாருங்கள், பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோல் விட்டுரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். நல்லா ரெண்டையுமே ஆற விட்டுக்கோங்க. ஆற விட்டுட்டு நம்ம அரைக்கும்போது கரெக்டாக இருக்கும். நான் இதுக்கு வந்து ஏற்கனவே கருப்பட்டி பாகு வந்து அடுப்பு பற்ற வைக்கல, சும்மா உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ வந்து கருப்பட்டி பாகை வந்து இப்படி கரைச்சி வச்சுக்கலாம். இப்படி கரைச்சி சிரப்பு மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இதை தோலெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டு சும்மா காட்டுறதுக்காக தான் அந்த அடுப்பு மேலே வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வைக்கலாம் இல்லை. இப்போ மிக்சியில் வந்து நல்லா கொர கொரப்பாக இப்படி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும், அதில் உள்ள ரெண்டு எண்ணெயுமே கசிஞ்சதுனால இப்போயே அது கட்டி கட்டியாக இருக்குது. இப்படியே சாப்பிட்னாலும் உருண்டை பிடிக்க வரும். ஆனால் டேஸ்ட் இருக்காது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது கருப்பட்டிங்கிறனால இனிப்பாக இருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், வெல்லமும் போட்டுக்கிறலாம். என்கிட்ட கருப்பட்டி இருந்ததுனால நான் அதை போட்டிருக்கேன். ஆனால் கருப்பட்டி தாங்க இதுக்கு ரொம்ப ரொம்ப சத்து. கருப்பட்டிலையும் கா கால்சியம் சத்து நமக்கு அதிகமாக இருக்கும். இதை வந்து நல்லா பெரட்டி விட்டு லைட்டாக கையில் நெய் தடவிட்டு நீங்கள் உருண்டை போட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு உருண்டை பிடிக்க வந்துடும். இப்போ நம்ம வந்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெய் தடவி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க.
இது ரொம்ப ஈஸியான வேலை தாங்க. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இதுக்கு வேலை மெனக்கெட்டால் போதும். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். கையில் லைட்டாக ஒரு தடவை ஒரு தடவை நெய் தடவுனா போதும், அதிலே நம்ம பிடிச்சி எடுத்துடலாம். கிட்டத்தட்ட இது வந்து எத்தனை உருண்டை வருதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பன்னெண்டு உருண்டை கிட்ட வந்துச்சு. உருண்டை வந்து நம்ம இஷ்டப்படி தான், நம்ம சைஸ் படி தான் பிடிக்கணும். உங்களுக்கு எப்படி வேணாலும் அப்படி பிடிச்சிக்கலாம். இப்போ சூப்பரான எள்ளு லட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.